ம். ம். ஆ. ம். ம். ஆ. ம்.
ஏய், யாரா நீ? உள்ள எப்படி வந்த?
ராத்திரி 1 மணிக்கு டோரை திறந்து வச்சுட்டு படுத்திருந்தா பின்ன திருடன் வரமாட்டானா?
ம்.
இப்படி இருந்தா எதுக்கு வேணாலும் வருவானுங்க.
டேய், நீ திருட வந்தியா இல்ல வேற எதுக்காவது வந்தியா?
அந்த விஷயத்தெல்லாம் நாம பொறுமையா யோசிச்சுக்கலாம். நீ முதல்ல உன் கழுத்துல இருக்கிற செயின் அவரு, அதுக்கப்புறம் நான் எதுக்கு வந்தேன்னு உனக்கே தெரிஞ்சிரும்.
ம். ஆ?
இல்லனா இங்க என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ம். டேய், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து ஓடிடு. இல்லனா எங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டுருவேன்.
ஆ,
அவர் மட்டும் இங்க வந்தாரு உன் மூஞ்சியை திருப்பி விட்டுருவாரு.
இதோ பார்றா, அப்படியா? உன் வீட்டுக்காரர் என்ன பெரிய பாடி கார்டா?
நான் மட்டும் அவரை கூப்பிட்டேன்னு வெய்யே, அவர் பாடி கார்டா இல்லையான்னு உனக்கே தெரிஞ்சிரும்.
நீ என்ன அவனை கூப்பிடுறது? நானே கூப்பிடுறேன்.
ஏய், எங்க போற? ம். ம். ஐயோ.
டேய்
ம்.
டேய்,
ம். போறேன். போன்ல விளையாடிட்டு இருக்கு.
உன்னதான்டா.
ஏய்.
டேய் பாருடா.
ஏய் சிப்பா.
ம்.
டேய்,
ஏய் அடிங்க. ஏய் ஏன் தலையிலே கை வைக்கிற? அவ்வளோ தெரியுமா உனக்கு? ஆமா, ஏன் வீட்டுக்குள்ள எப்படி வந்த?
உன் வீட்டுக்கு எப்படி வந்தங்கிறது முக்கியம் இல்லடா, உள்ள வந்து உன் தலையிலேயே கைய வச்சேன் பாத்தியா, அதான் முக்கியம். நான் திருடன்டா, உன் வீட்டுல திருடிட்டு போலான்னு வந்திருக்கேன். கத்துனன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஆ,
ஏண்டா இப்ப டைம் என்னடா ஆகுது?
நைட்டு 1:15 ஆகுது.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தானே?
ஆமா.
ம்.
அப்புறம் உன் பொண்டாட்டி பெட்ரூம்ல தனியா விட்டுட்டு நீங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? கேம் ஆடிட்டு இருக்கியா?
ம், ஆமா, கேம் தான் விளையாடிட்டு இருக்கேன்.
ஐயோ, என்ன மனுஷன்டா நீ! அழகான பொண்டாட்டிய வீட்டுல வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்றதை விட்டுட்டு இப்படி போன்ல கேம் ஆடிட்டு இருப்பியாடா? டேய் இங்க பாருடா, எனக்கு 40 வயசு ஆகுது. எனக்கு இது வரைக்கும் கல்யாணமே ஆகல. சொல்ல போனா கல்யாணம் ஆகுமா ஆகாதான்னு கூட தெரியல. அழகான பொண்ணு இல்லைனாலும் ஆவரேஜான பொண்ணு கிடைச்சாலும் கல்யாணம் பண்ணலான்னு தான்டா இருக்கேன். ஆனா ஒரு பொண்ணு கூட செட் ஆக மாட்டேங்குது. ஆனா உனக்கு இப்படி அழகான பொண்டாட்டி கிடைச்சும் கூட அவளை விட்டுட்டு கேம் ஆடிக்கிட்டு இருக்க.
அப்படி நல்லா சொல்லுங்க திருடன் சார்.
ஆ.
ஒவ்வொரு நாளும் நான் படுக்க போகும்போது உள்ள வந்து படுங்கன்னு சொன்னா உள்ளேயே வராம இப்படி சோஃபால படுத்துக்கிட்டு கேம் ஆடிக்கிட்டே தான் இருப்பாரு. இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே புரிய மாட்டேங்குது. நீங்க சரியான நேரத்துல தான் திருட வந்திருக்கீங்க. இவருக்கு நல்லா எடுத்து சொல்லுங்க.
ஆ, சொல்றேன் சொல்றேன் இரு. டேய் ஒழுங்கா உள்ள போடா. இன்னையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், சரியா?
ம்.
இந்த மாதிரி தூங்குற நேரத்துல கேம்லாம் ஆடக்கூடாது. இனிமேல் நைட் ஆனா அவ கூட பெட்ரூம்ல தான் இருக்க, புரிஞ்சுதா? உள்ள போடா, போடா, சீக்கிரம் போடா, போ போமா, நீ உள்ள போ.
ஏய் வா.
ஆ.
இரியா தள்ளாத.